கணவர்களை தவிக்க விட்டு கள்ள காதலர்களுடன் ஓட்டம் பிடித்த 11 பெண்கள். என்னடா இது, பொதுவா இந்தியா அளவில் கள்ளக்காதலை மையமா வச்சு பலவிதமான குற்றச்சம்பவங்கள் நடந்து வருவதும் அதை பார்த்து மற்றவங்க உச்சு கொட்டும் சம்பவமும் நடந்து வருவது வழக்கம்தான். ஆனா இப்போ நான் சொல்ல போற சம்பவம் நமக்கும் புதுசு, நம்ம தமிழ்நாட்டிற்கும் புதுசுதான். என்ன சொல்றேன்னா, கள்ளக்காதல் ஜோடினாலே ஒருவனுடைய மனைவி இன்னொருத்தி கணவனுடன் ஓடுவது நமக்கு தெரியும். ஆனா இங்க ஒரு கும்பலே ஓடி போன விஷயம்தான் இந்தியா முழுவதும் பேசப்படும் சம்பவமாக மாறியுள்ளது. இதுல என்ன ஹைலைட்னா, வீடு வசதி இல்லாத ஏழை மக்கள் சொந்த வீடு கட்டி வாழ வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் அனைவருக்கும் இல்லம் என்ற திட்டத்தை செயல்படுத்திட்டு வருது. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல மகாராஜ்கஞ்ச் என்கிற மாவட்டத்துல பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமா தலா ரூபாய் 40,000 பெற்ற 11 பெண்கள் தங்களது கணவர்களை தவிக்க விட்டுட்டு கள்ளக்காதலர்களுடன் ஓடி போயிட்டாங்க. இதனை தெரிஞ்சுக்கிட்ட சஞ்சய் என்பவர் தனது மனைவி சோனியா ரூபாய் 40,000 பணத்தை பெற்றுக்கொண்டு மாயமாகி விட்டதா காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு நடத்தப்பட்ட விசாரணையில தான் இந்த தகவல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாகவும், இதே போல மற்ற பெண்களின் கணவர்களும் புகார் தெரிவித்துள்ளதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த செய்தி சமூக வலைத்தளங்கள்ல படு வைரலாகி வருவதோடு, இதற்கு முன்பு இதே போன்ற சம்பவம் உத்தரப்பிரதேசத்தின் பாராபங்கி மாவட்டத்திலும் அரங்கேறி இருக்கிறதாகவும், கடந்த ஆண்டும் பிரதமரின் வீடு கட்டும் உதவி திட்டத்தின் ஒரு பகுதியாக 50,000 ரூபாய் பெற்ற பிறகு 4 திருமணமான பெண்கள் தங்கள் காதலர்களுடன் ஓட்டம் பிடித்துள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. சொந்த வீடு இன்றி வாழும் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்காக பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஆனா இந்த திட்டத்தை இப்படி ஒரு சம்பவத்திற்கு பயன்படுத்துவாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலன்ட்டு அரசு அதிகாரிகள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.